ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Anideepshi lifestyle. உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை, இந்த பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். உப்பு அப்படின்னாலே அதுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது. நம்மளோட சமையலில் வந்து டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் உப்பு வந்து பயன்படுத்தியிருப்போம். இந்த உப்பை நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்த போகிறோம், எப்படி பயன்படுத்தலான்னு இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்டான டிப்ஸாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப், ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் அடிக்கடி வந்து ஐஸ் வந்து கட்டிப்பட்டு அப்படியே நிற்கும். சில சமயம் நம்ம கத்தி இதெல்லாம் வச்சு அதை உடச்சி கூட எடுத்திருப்போம். இந்த மாதிரி ஐஸ் கட்டி சேர்ந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு கரண்ட் பில்லும் ஜாஸ்தியாகும், ஃப்ரிட்ஜும் வந்து காலப்போக்கில் வந்து ரிப்பேர் ஆயிரும். இதை தடுக்க ஒரு சின்ன ஐடியா, கொஞ்சம் தூள் உப்பு எடுத்து ஒரு டீ ஃபில்டரில் போட்டு ஃப்ரீசருக்குள்ளே நல்லா தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி டீ ஃபில்டர் யூஸ் பண்ணி நம்ம தூவுறப்ப உப்பு எல்லா இடத்துலையுமே போய் சமமாக பரவும். நம்ம கையில் தூவி விட்டால் கூட உப்பு அங்கங்கே கொஞ்சம் கட்டி கட்டியாக நிற்கும். இந்த மாதிரி தூவுறப்ப உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், உப்பு எல்லா இடத்துலையும் போய் ஈக்குவலாக பரவும். இதனால உங்களுக்கு ஐஸ் கட்டியும் சேராது, மின்சார செலவும் குறைவாகும். அடுத்த டிப் பார்க்கலாம். பாத்ரூமில் தண்ணி போகிற இடம், முக்கியமாக வந்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணக்கூடிய இந்த சிங்க் ஏரியாவில் அப்பப்போ வந்து அடைப்பு ஏற்படும். இதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டிருக்கேன், அது கூடவே தூளுப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா சுட சுட தண்ணி ஒரு கப் அளவுக்கு ஊற்றி விட்டுறலாம். இந்த மாதிரி ஊற்றுறப்ப உங்களுக்கு அடைப்பு கிளியர் ஆயிரும். அதனால வரக்கூடிய துர்நாற்றமும் கிளியர் ஆகும். வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு முறையாவது வீட்டை வந்து தொடச்சி விட்ருவோம். இந்த மாதிரி வீடை துடைக்கிறப்ப நம்ம பக்கெட்டில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம என்ன லிக்விட் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டு நீங்கள் வீடு தொடச்சி பாருங்கள். நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகளும் அழியும். அதே மாதிரி எதிர்மறை ஆற்றலை வந்து முழுமையாக போக்கக்கூடிய ஒரு சக்தியும் இந்த கல்லுப்பில் வந்து இருக்குது. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காயை வந்து உடைச்சதுக்கு அப்புறமா ஒரு பாகம் யூஸ் பண்ணிவிட்டு மறுபாகத்தை ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். அதில் லைட்டாக உப்பை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சுற்றிலும் எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி தூவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறப்ப நம்ம பால் வைப்போம்ல, அந்த ட்ரேயில் வந்து தலைகீழாக கவிழ்த்து வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கெட்டு போகாமல். கோதுமை மாவில் வண்டு பூச்சி தொந்தரவு இல்லாமல் இருக்க நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதுவே மாவோட குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்கிறப்ப ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டி வெளியே தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி வெளியில் வைக்கக்கூடிய அந்த கோதுமை மாவில் வண்டு பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்க அதில் கொஞ்சம் உப்பு மட்டும் கலந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். எவ்வளோ நாள் ஆனாலும் அதில் வந்து வண்டு பூச்சி தொந்தரவு வந்து இருக்காது. ஆனால் நீங்கள் திரும்ப வந்து பயன்படுத்துகிறப்ப உப்போட அளவு வந்து சரி பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. முட்டையெல்லாம் வேக வைக்கிறப்ப எப்பவும் போல் நார்மலாக தண்ணி ஊற்றி முட்டையை வந்து வேக வைப்போம். அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு மட்டும் நீங்கள் கலந்து வேக வச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியில் வந்து உப்பு கலந்து முட்டையை வேக வைக்கிறப்ப அது வெந்து வந்ததுக்கப்புறமா அதோட தோல் வந்து நம்ம உரிப்போம் இல்லைங்களா, அந்த ஓடு உரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்காக தான்.
தக்காளி ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறையா டிப் இருக்குது. ஆனால் தக்காளி வந்து வாங்கிட்டு வந்த உடனே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் உப்பு கலந்த தண்ணியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் கிட்ட போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த ஈரம் போக நல்லா ஒரு டவலில் ஒத்தி எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உப்பு கலந்த தண்ணியில் தக்காளியை போட்டு வைக்கிறப்ப அந்த தக்காளி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதோட தோலும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுருங்காமல் இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி தக்காளியை வந்து வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் உப்பு கலந்த தண்ணியில் வந்து நீங்கள் ரெண்டு நாள் வரையும் கூட போட்டு வைக்கலாம். தக்காளி வந்து கெட்டே போகாது, அப்படியே இருக்கும். புளி வந்து மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் அதில் இருக்கக்கூடிய விதை, ஓடு, நார் எல்லாத்தையும் நீக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுங்கள். இதில் வந்து சில சமயம் வண்டு, புழு, பூச்சி இதெல்லாம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. புளி வந்து ஒரு வருஷம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதில் கொஞ்சம் கல்லுப்பு கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா புளி நம்மளுக்கு கெட்டும் போகாது, அது வந்து ட்ரையாகவும் ஆகாது, புளியோட கலருமே மாறாது. ஆனால் இதில் ஒரு விஷயம், நீங்கள் குழம்புக்கு புளி வந்து கரைக்கிறப்ப உப்போட அளவு வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறோம், என்ன பொரியல் வைக்க போகிறோமோ அதுக்கு தேவையான காய்கறியை மட்டும் ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்து சும்மா நார்மல் தண்ணியில் வந்து ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் சமையலுக்கு பயன்படுத்திடுவோம். இனிமேல் ஃப்ரிட்ஜில் இருந்து காயை வெளியில் எடுத்த உடனே வெறும் தண்ணியில் போட்டு வைக்காமல் கொஞ்சம் அதில் உப்பு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த காயை வந்து போட்டு வைங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப அந்த காயில் வந்து ஏதாச்சும் கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணியிருந்தா கூட அது தண்ணியிலே வந்து கம்ப்ளீட்டாக எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து முழுமையாக கரைஞ்சி போயிடும். அதே மாதிரி பழங்கள் வந்து பார்க்க நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்காக அதோட தோலில் வந்து மெழுகு வந்து கோட் பண்ணியிருப்பாங்க. தண்ணியில் கொஞ்சம் வினிகர் மட்டும் கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பழத்தை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அந்த வினிகர் கலந்த தண்ணியில் அந்த மெழுகு வந்து கரைஞ்சி போயிடும். அடுத்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் பார்க்கலாம். இது வந்து ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால் வலி, குதிகால் வலி, பாதத்தில் அழுத்தம், பாத வெடிப்பு இந்த மாதிரி இருக்கிறவங்க தூங்க போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு பக்கெட்டில் சுடுதண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். நம்ம பாதம் வந்து பொறுக்கிற அளவு சூட்டில் இருக்கணும். இந்த தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு மட்டும் கலந்துட்டு நம்மளோட காலை அந்த தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுக்கிறப்ப எந்த வலியாக இருந்தாலும் அப்படியே பஞ்சாக பறந்து போயிடும். அது மட்டும் இல்லை, பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு கிருமி எல்லாமே போய் பாதம் நல்லா சுத்தமாக இருக்கும். அடுத்த டிப், தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் இருக்கிற டயத்தில் நம்ம ஃபஸ்ட் எய்டாக தண்ணியை வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக காய வச்சுட்டு ஒரு டம்ளர்லையோ இல்லை ஒரு மக்லையோ ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் கல்லுப்பு மட்டும் நல்லா கலந்துட்டு நீங்கள் அதை வச்சு வாய் கொப்பளிங்க. ஒரு நாளைக்கு வந்து ஃபைவ் டைம்ஸ்னாலும் செய்யலாம். அந்த தண்ணி வந்து உங்கள் தொண்டை வரையும் அப்படியே போயிட்டு வர மாதிரி நல்லா வாய் கொப்பளிங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப அந்த கல்லுப்பு வந்து தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் எல்லாத்துலேயுமே வந்து கில் பண்ணிடும். இந்த டிப் வந்து நிஜமாவே ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிற டயத்தில். குழம்போ பொரியலோ பண்ணுறப்ப நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காய் வந்து உள்ளே சேர்த்து வதக்குவோம். காய் போட்ட உடனே அது கூடவே சேர்த்து உப்பையும் போட்டு வதக்கி விட்டு பாருங்கள். அந்த காய் வந்து வதங்கி வர அதிகமாக டைம் எடுக்காது, சீக்கிரமே வதங்கி வந்துடும். அது மட்டும் இல்லை, சீக்கிரம் வதங்குறப்ப காய்கறியோட சத்துமே நம்மளுக்கு வந்து வீணாகாது.
மிக்சி ஜாரில் இருக்கக்கூடிய பிளேடு வந்து ஷார்ப் இல்லாமல் மழுங்கி போய் இருக்குது அப்படின்னா அதுக்கும் கல்லுப்பு யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக கல்லுப்பை வந்து அந்த மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா சுற்றி எடுக்கிறப்ப அந்த உப்போட உராய்ப்பு தன்மையில் அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப் ஆயிரும். அது மட்டும் இல்லை, ஏதாச்சும் அழுக்கு கரை இருந்தால் கூட அதுவும் கிளியர் ஆகும். ஸ்கின் அலர்ஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் குளிக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு கலந்து நீங்கள் குளிச்சு பாருங்கள். அதே மாதிரி நம்ம புதுசாக ஏதாச்சும் துணி வாங்குகிறோம் அப்படின்னா அந்த துணியை வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஒரு தடவை அலசி போட்டு அதுக்கப்புறம் காய வச்சுட்டு தான் போடுவோம். இந்த மாதிரி தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுறப்ப சாயம் போகுதா இல்லையான்னு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாயம் போகிற துணியாக இருந்தால் நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வாஷ் பண்ணுறப்ப அதை மட்டும் தனியாக வந்து துவைச்சி காய போடுவோம். இந்த மாதிரி துணியில் வந்து சாயம் போகிறப்ப அந்த துணியை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து உப்பு கலந்த தண்ணியில் வந்து போட்டு வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி போடுங்க. சாயம் வந்து கம்ப்ளீட்டாக போகிறது ஸ்டாப் ஆகும்னு சொல்ல முடியாது, அதோட அடர்த்தி வந்து குறையும். உப்பு வந்து சில கை வைத்தியங்களுக்கும் மருந்தாக பயன்படுத்தலாம். கையில் வந்து வலி, சுளுக்கு இந்த மாதிரி ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா உப்பு வச்சு நம்ம வந்து ஒத்தடம் கொடுக்கலாம். ஒரு இரும்பு வடச்சட்டியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை போட்டு நல்லா சூடு ஏறுற வரையும் வறுத்துட்டு ஒரு டவலில் கொட்டிக்கோங்க. இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து லைட்டாக அப்படியே ஒத்தி ஒத்தி எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கிறப்ப அந்த வலிக்கு நல்ல இதமாக இருக்கும். கை அல்லது காலில் வந்து வலி, வீக்கம் இந்த மாதிரி இருக்கிற டயத்தில் அந்த இடத்த சுற்றி லைட்டாக அந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்குறப்ப கொஞ்ச நேரத்துக்கு அந்த வலி இல்லாமல் நல்லா ரிலாக்ஸான ஒரு ஃபீல் கிடைக்கும். அரிசியில் வந்து தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா அது வந்து கெட்டு போய் ஒரு மாதிரி கட்டி சேர்ந்துக்கிறோம். இல்லைன்னா சில சமயம் பார்த்திங்கன்னா வண்டெல்லாம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்க நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அரிசியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த அரிசியில் வண்டும் வராது, அந்த அரிசி வந்து தண்ணிப்பட்டால் கூட கெட்டும் போகாது. நான்வெஜ்ஜில் சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷுன்னு எது வாங்கினாலுமே அதை வாஷ் பண்ணுறப்ப அந்த ஸ்மெல் வந்து கையில் வந்து இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு கையில் கொஞ்சம் சால்ட்டு, அதாவது தூள் உப்பு இருக்குல்ல, அந்த தூளுப்பை கொட்டி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து சோப்புலாம் நம்ம கையில் போட்டு தேய்ப்போம்ல, அந்த மாதிரி தேய்ச்சி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து இருக்காது. புளி பேஸ்ட்டு வந்து வீட்டில் ரெடி பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு வந்து புளியை கரைச்சி எடுத்துருவோம்ல, அதில் வந்து கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் போட்டு நல்லா காய்ச்சி கெட்டியான பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி ஆற வச்சு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்ப புளி பேஸ்ட்டு லாங் டைம் வந்து கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். வத்தல் வறுக்கிறப்ப அதில் கொஞ்சம் உப்பு மட்டும் கலந்து நீங்கள் வறுத்து பாருங்கள், அந்த மிளகாய் வத்தலோட நெடி வந்து இல்லாமல் இருக்கும். ஐஸ் தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலந்து காலிஃப்ளவர்லாம் அதில் கட் பண்ணி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய புழு எல்லாம் கம்ப்ளீட்டாக நீங்கிரும்.
உங்கள் பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு டிவியில் வரக்கூடிய விளம்பரம்லாம் பார்த்துருப்போம். பேஸ்ட்டில் உப்பு இருந்துச்சு அப்படின்னா பற்களோட வெண்மை வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால் எந்த பேஸ்ட்டு நீங்கள் ப்ரஷ் பண்ண யூஸ் பண்ணாலும் சரி, அந்த பேஸ்ட்டில் லைட்டாக வந்து சால்ட்டு மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். பல்லு வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள்லாம் வந்து ஒழுங்காக ப்ரஷ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குலாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப பற்கள்லாம் மஞ்சள் கரை படியாமல் ப்ரிவென்ட் பண்ணலாம். கிழங்கு வகைகளில் வந்து மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு இந்த மாதிரி எந்த கிழங்காக இருந்தாலும் தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் அந்த உப்பு கலந்த தண்ணியில் இந்த கிழங்கை வந்து ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி உப்பு கலந்த தண்ணியில் ஊற விட்டு கிழங்கு வேக வைக்கிறப்ப அந்த கிழங்கு ரொம்ப குவிக்காகவே வெந்து கிடைக்கும். எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தூளுப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் வந்து அப்பளம், வடை, பூரி, பஜ்ஜி இந்த மாதிரி எல்லா எண்ணெய் பலகார ஐட்டமுமே நீங்கள் வந்து பொரிச்செடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு எண்ணெய் வந்து அதிகம் குடிக்காது. இந்த வீடியோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. உப்பில் நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.